Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி உத்திரம் வருகின்றது. வெள்ளிக்கிழமையோடு வருகின்ற இந்த நாள் மிகவும் விசேஷமானது. குடும்பத்தில் வறுமை நீங்க செல்வ வளம் சேர முக்கியமாக அரிசி டப்பாவில ஒரு பொருளை மறைத்து வைங்க. இந்த பொருள் என்ன, எப்படி மறைத்து வைக்கணும், இதனுடன் சேர்ந்து பெண்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயத்தை அன்றைய தினத்துல பண்ணணும். அதாவது தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கு பெண்கள் செய்யக்கூடிய முக்கியமான வழிபாடு என்ன, இதை பற்றியும் இந்த பதிவுல நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி ஆனி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற உத்திரம் நட்சத்திரம் ரொம்பவும் விசேஷமானது. இந்த ஆனி உத்திரத்தை தான் நம்ம ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வெள்ளிக்கிழமை உத்திரம் தினத்துல நடராஜருக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே நடைபெறும். இந்த மாதிரியாக தீர்க்க சுமங்கலி யோகம் பெறுவதற்கு பெண்கள் செய்யக்கூடிய முக்கியமான வழிபாடு என்ன, மந்திரம் என்ன, அதே மாதிரி சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கும் மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கும் குடும்பத்துல வறுமை நீங்கி செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு முக்கியமாக அரிசி பானையில சில விஷயங்களை பண்ணணும். அது என்ன, எப்படி பண்ணணும், இதை பற்றி செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். சிவபெருமான் அபிஷேக பிரியர் எல்லோருக்கும் தெரியும். அதனாலதான் நிறைய கோவில்கள்ல சிவபெருமானிற்கு மேல கங்கா தீர்த்தம் வைத்து தினமும் அந்த கங்கா தீர்த்தம் சிவபெருமானுடைய தலையில விழறா மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிரதோஷம், சிவராத்திரி இந்த நாட்கள்லயும் சிவபெருமானுக்கு நிறைய அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெறும். சிவபெருமானுடைய மறு அவதாரமாக திகழக்கூடியவர் நடராஜர். அப்படிப்பட்ட அபிஷேக ஆராதனைகள் நடராஜருக்கு செய்வது கிடையாது. ஆனா அவருக்குன்னு சில குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே நடக்கும். அந்த நாட்கள்ல ஒன்றுதான் ஆனி திருமஞ்சனம். அதாவது நமக்கு வருடம் அப்படின்றது தேவர்களுக்கு ஒரு நாளுக்கு சமம், ஒரு வருடம் அப்படின்றது ஒரு நாளுக்கு அவங்களுக்கு சமம். அக்னி நட்சத்திரம் முடிந்து வரக்கூடிய இந்த ஆனி மாதம் தேவர்களுக்கு மாலை நேரமாக சொல்லலாம். அந்த நேரத்துல உச்சி காலத்துல, அதாவது அக்னி நட்சத்திரம் முடிந்து வருகின்ற மாலை நேரத்துல சிவபெருமானை குளிர்விக்கும் விதமாக அபிஷேகங்கள் செய்வதை தான் நம்ம திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திருமஞ்சன நாள் அன்னைக்கு பெண்கள் அவர்களுடைய கணவர் தீர்க்க ஆயுளுடன் வாழ்வதற்கு சில மந்திரங்களை சொல்லணும். அது என்ன மந்திரம் அப்படின்றத இப்பொழுது பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்க அரிசி பானையில ஒரு பொருளை மறைத்து வைக்க சொன்ன அந்த பொருள் என்ன அப்படின்றதும் பார்த்துடலாம். இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வெள்ளிக்கிழமை அதிகாலையில சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உச்சி பொழுது பன்னிரெண்டே கால் மணியிலிருந்து ஒன் நாலு மணியிலிருந்து ஏழரை மணிக்குள்ள இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்க. அப்போ தினம் ஒன்பது முறை நீங்க சொல்லணும். மூன்று வேளையும் சொல்ல முடிந்தால் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா இந்த நேரத்துல ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து ஒன்பது முறை சொல்லுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்க ஆரம்பிக்கும். கணவர் தீர்க்க ஆயுளுடன் இருப்பார். திருமணம் ஆகாத பெண்களுக்கும் சீக்கிரமா திருமணம் நடக்க ஆரம்பிக்கும். கிருபா சமுத்திர சுமூகம் திரிநேத்திரம் ஜடாதரம் பார்வதி வாம வாகம் சதாசிவம் ருக்ரமனந்த ரூபம் சிதம்பரேசம் ஹிருதி பாவயாமி. இந்த மந்திரத்தை இப்படி நீங்க சொல்லுங்க. கொஞ்சம் சிரமமா இருக்கும், ஆனாலும் நான் ஸ்கிரீன்ல காமிக்கிறத நோட் பண்ணிக்கோங்க, பேப்பர்ல எழுதிக்கோங்க. இதை சொல்லி பாருங்க, உங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைப்பது உறுதி. முக்கியமா இந்த மந்திரம் நீங்க சொல்லி விட்டுட்டு சில விஷயங்களை அன்றைய தினத்துல செய்யும் பொழுது அது நமக்கு பண வரவை ஏற்படுத்தி தரும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள்ல நம்ம இந்த திருமஞ்சனமும் சேர்ந்து வர்றதுனால, ஆனி உத்திரமும் திருமஞ்சனமும் சேர்ந்து வர்றதுனால நீங்க ஒரு எளிய பரிகாரத்தை பண்ணுங்க. இது எப்பொழுது பண்ணணும் அப்படின்னா அதிகாலை வேளையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம். அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல செய்யலாம். அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். அரிசி பானையில இதை நீங்க மறைச்சு வைக்கணும். ஒரு கண்ணாடி பாட்டில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மூடி போட்டதா இருக்கணும். கண்ணாடி நல்லா மூடி போட்ட பாட்டிலா எடுத்துக்கோங்க. அதுல பதினோரு ஏலக்காய், பதினோரு ஒரு ரூபாய் நாணயம், ஒரே ஒரு ஜாதிக்காய் இருந்தா ஜாதிக்காய் வைங்க, அப்படி இல்லைன்னா அன்னாச்சி பூ வைங்க, ஒரு விரலி மஞ்சள், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது எல்லாமே நீங்க சேர்த்து அந்த கண்ணாடி பாட்டிலில் போட்டு நல்லா டைட்டா மூடிடுங்க. நீங்க சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கின்ற அரிசி இருக்கு பாருங்க, அந்த அரிசி பானையில இதை எடுத்துட்டு போய் மறைச்சு வச்சிடுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது முழுக்க முழுக்க மகாலட்சுமியை மனதார நினைங்க. அதே மாதிரி ஆஷட நவராத்திரி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆஷட நவராத்திரி தினமான முதல் வெள்ளிக்கிழமையான அன்றும் நீங்க வராகி அம்மனை மனதார நினைத்து இந்த ஒரு பொருளை அரிசி பானையில வைங்க. இந்த கண்ணாடி பாட்டில நீங்க அடுத்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் எடுக்கக்கூடாது. அதை எடுத்து அதுல இருக்கின்ற ஒரு ரூபாய் நாணயங்களை ஏதாவது ஒரு அம்மன் கோவில் உண்டியல்ல சேர்த்துருங்க. மீதி இருக்கின்ற பொருட்கள்ல மிக்சி ஜார்ல போட்டு அடிச்சு சாம்பிராணி போடும் பொழுது அதை கூட சேர்ந்து கலந்து போட்டுக்கோங்க. இப்படி நீங்க செய்யறது மூலமாக உங்க குடும்பத்துல தரித்திரம் இருந்தால் அது நீங்கும், வறுமை நீங்கும், செல்வ செழிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். மிகவும் எளிமையான ஒரு தாந்திரிக வழிபாட்டு முறைதாங்க. ஆஷட்ட நவராத்திரியில வராகிக்கு உரிய இந்த வெள்ளிக்கிழமை நவராத்திரி ரொம்பவும் விசேஷமானதுங்க. இது ஆஷட்ட நவராத்திரியின் முதல் வெள்ளிக்கிழமை. இந்த வழிபாடு எப்படி போடணும் அப்படின்றத வரப்போற பதிவுகள்ல நான் உங்களுக்கு ஒரு தெளிவான பதிவு செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்கிறேன். இந்த முதல் வெள்ளிக்கிழமை ஆஷட்ட நவராத்திரி வெள்ளிக்கிழமை, இதனுடன் சேர்ந்து ஆணி திருமஞ்சனம் இது எல்லாமே வர்றது விசேஷங்க. அதனால தவறாமல் இந்த விஷயங்களை நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு கஷ்டங்கள் தீரும், குடும்பத்துல வறுமை நீங்கும், திருமண பாக்கியம் கைகூடும், தீர்க்க சுமங்கலியாக பெண்கள் வாழ்வீர்கள், மகாலட்சுமியின் அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வழிபாடு எப்படி செய்வது இதை பற்றி நான் ஏற்கனவே நம்ம பதிவுகள் சேனல்ல கொடுத்துருக்கேன். அதாவது வெள்ளிக்கிழமை பூஜை காலையில எப்படி செய்வது அப்படின்றது நம்ம சேனல்ல பதிவு இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். ஐஸ்வர்ய தீபம் இந்த ஆஷட்ட நவராத்திரியில ஏத்தணும், அந்த தீபமும் எப்படி ஏத்தணும் அப்படின்றது நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.